இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. karthigai deepam வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு போயிட்டு விளக்கேற்ற போகிறோம். அதுக்கப்புறம் கிளம்பி கோயிலுக்கு போக போகிறோம். ஸோ இந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நான் கவர் பண்ணியிருக்கேன். ஆஸ்திரேலியா வரணும்னு இருக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை ஆஸ்திரேலியாவிலே இருக்கவங்களும் இருந்தாலும் சரி, இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும். ஸோ ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நம்ம வீட்டில் நம்ம பண்ண கிறிஸ்மஸ் டெக்கரேஷனுங்க, அதாவது வெளியே பண்ணது. இது பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க. கட்டாயம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் எப்பயுமே வந்து எல்லா நல்ல விசேஷத்துங்களுக்கும் கோலம் போட்டுடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி நிறைய பேர்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருக்கும் வந்து சாப்பாடு போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கோலம் போடுறதுக்கு வந்தோம். இப்போ வந்து சம்மர் சீசன் அப்படின்றதுனால நைட்டு 8:30 9 மணிக்கு தாங்க சன்செட் ஆகும். அது வரைக்கும் நல்லா இதே மாதிரி நல்லா வெளிச்சமாக இருக்கும். ஸோ இந்த கோலம் தான் நான் போட்டது. இது எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது கோல மாவில் போடலைங்க, அரிசி மாவு, கொஞ்சம் வந்து மைதா மாவு, கொஞ்சம் ரவை, இது மூணுத்தையும் கலந்துட்டு அதில் போட்டது. நல்லா காற்றடிக்குது, இருந்தாலும் விளக்கு ஏற்றி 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 ட்ரை பண்ணி விளக்கு ஏற்றியாச்சு. அப்புறம் பார்த்தா விளக்கு வந்து ஒரு 2 hours 3 hours தாராளமாக எரிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த வீடியோவை நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு கட்டாயம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கங்க. ஏன்னா படிக்கிறவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும். ஏன்னா எப்பயும் என்கிட்ட எல்லோரும் கேட்பாங்க நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லிட்டு. ஸோ நான் பிறந்தது வளர்ந்ததெல்லாம் சென்னைங்க. அப்பாவுக்கு சொந்த ஊர் வந்து திருக்கோயிலூர், விழுப்புரத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அம்மாவுக்கு சிதம்பரம். ஸோ இதுதாங்க எங்கள் பூர்வீகம். சாமி கும்பிட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ வந்து கோயிலுக்கு கிளம்ப வேண்டியது தான். கோயில் வந்து முருகன் கோவில், அதாவது ஸ்ரீ குன்றத்து முருகன் ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குதுங்க. இதுதாங்க துளுக்கு சாமந்தி பூ, அதாவது மேரிகோல்டு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது. அதாவது வந்து இந்த பூ வந்து நீங்கள் வந்து காஞ்சி போனதுக்கப்புறம் அந்த உள்ளே இருக்க விதைகளை வந்து நல்லா வந்து ஒரு பேப்பரில் மடித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த சீசனுக்கு நம்ம இதை போடும்போது கட்டாயம் வந்து நமக்கு ஒரு நூற்றுக்கணக்கான செடி நமக்கு தன்னால் கிடைக்கும். ஸோ ஒன்லி திங், நம்ம இந்த விதைங்களை வந்து பத்திரமா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும், அவ்வளோதாங்க.
இதுதாங்க ஸ்ரீ குன்றத்து குமரன் ஆலயம், ராக் பேங்க் அப்படின்றது இடத்துல இருக்குது. ஸோ இங்கே மெல்பர்னில் இருக்க ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு, நார்த்து, சவுத்துன்னு இருக்க எல்லா இடத்துல இருக்கிறவங்களும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போவாங்க. அந்த அளவுக்கு முருகன் கோயில் வந்து ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் ஒரு லைக்கு, கமெண்ட்டு, ஷேருன்னு பண்ணுங்கங்க. Thanks for வாட்சிங் this video. Thank you.